இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு ஐயா நம்மளை விட்டு போய். இப்படி இருந்தாலும் இப்படிப்பட்ட ரசிகர்கள்லாம் இருக்கும்போது அப்பா நம்ம கூட தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்களாம் இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அவரோட ஞாபகம் ஜாஸ்தி வருது. அதே மாதிரி அரசாங்கமாக இருக்கட்டும், ரசிகர்கள் வந்து இந்த லட்சக்கணக்கான ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அப்பா மேலே வச்சுருக்க பிரியமும் பாசமும் அந்த காரணத்தால் தான் இன்றைக்கி வந்து இப்படி ஒரு கூட்டம். இன்றைக்கி அவர் படங்கள் கூட வந்து அப்படி போகுது. அதுக்காக வந்து ரசிகர்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்ல கடமை போட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்து நடிகர் திலகம் வந்து ஒரு குடும்ப குடும்ப நண்பர், குடும்ப அண்ணனாக, குடும்ப அப்பாவாக தான் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில் எங்கள் அண்ணன் இல்லம், எங்கள் குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கவங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து இன்றைக்கி காலையிலேருந்து அப்பா வந்து அப்படி கவர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதே தான், அதுதான் நான் சொல்ல முடியும். நான் சிவாஜி அவர்கள் உங்கள் எல்லார் இல்லத்துலையும் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்க தான். நேற்று கூட வந்து மதுரையில் அகில இந்திய சிவாஜி மன்றமும் மதுரை சிவாஜி ஃபைன் ஆர்ட்ஸ் ரெண்டு ரெண்டு பேரும் கலந்து திருவிளையாடலோட வைர விழா நடத்துனாங்க நேற்று. நல்லா ஆயிரக்கணக்கான வந்து ஐயாவோட ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு கோலாகலமாக நடந்துச்சு. அதுக்கு வந்து இங்கே இங்கே நின்றுருக்க இதயங்கள், அப்பா இதயங்கள் தான் கூப்பிடுவாங்க எல்லாரையும். அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் அப்பா மேலே பாசம் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் நான் என்ன சொல்ல முடியும், நான் ஐயா விட்டுட்டு போன ஆக்சிஜன் தான் நாங்களாம் சுவாசிச்சுட்ருக்கோம். அதுதான் இந்த ரசிகர்கள் எல்லாரும். ரொம்ப சந்தோஷம், நன்றி.